Hi friends, welcome to A B C Little Learners. Hi ma.
Hi Pranav,
இன்னைக்கு நான் என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
என்ன பார்க்க போறோம்?
மெய் எழுத்துக்கள்.
பார்க்கலாமா?
ஆ, இக்க சக்கரம், இங்க சிங்கம். அழகா இருக்குல்ல?
ம்.
இச்சு எலுமிச்சை, இன்ன ஊஞ்சல், இத்து பத்தம், இன்ன மூணு சுழி, நண்டு, இத்து வாத்து, இன்ன ஆந்தை, ஆந்தை, இப்பு சீப்பு, இம்மு மாம்பழம். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
ம்.
ஈ நாய். அழகா இருக்குல்ல பார்க்க.
ம். ஆமா.
இரு தர்பூசணி, இல்ல சேவல், இவ்வு செவ்வந்தி, இது ஒரு பூ, இல்ல வால்.
யாழ். இது ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்.
ஆமா. இ
இல்லு.
தேல், இரு.
நாற்காலி அப்படின்னா என்னது?
சேர்.
இன்னு ரெண்டு சொல்லி. மீன். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.